ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து செவலை மாட்டை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க, செவலை ஏன் விற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கான விளக்கம் வந்து செவலையை கொடுக்கறதுக்கு முன்னாடி டிசைட் பண்ணதையுமே வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் வந்து இதுதான் ரியல் ஃபேக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம செவலை மாடு வந்து நாங்கள் வந்து ரெண்டு ஈத்துக்கு வச்சு பார்த்தோம். உடனே வந்து எதையுமே கொடுக்க வேண்டாம், நம்ம வந்து மணி மைண்டடாக யூஸ் பண்ணாலும் எதையுமே வந்து டக்குன்னு வாயில்லா ஜீவன்கள் வச்சுருக்கிற இடத்துல வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. அது வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கணும், அதுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நாம் வந்து அந்த மடியெல்லாம் பால் கறக்கிற டைம், கன்று போடுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா மடி நல்லா அந்த முழங்கால் வரைக்கும் இறங்கி வந்து அது வெட்டின மாதிரி ஆயிடுச்சு.
அக்கா அவரை வர சொல்லுங்கக்கா.
அப்போ இது அப்படியே வச்சுருந்து நம்ம அனுப்புனாலும் அது வந்து பாவம் போகிறவங்க எப்படி பார்த்துக்குவாங்க ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால வந்து அதை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அது கன்று போட்டுருன்னு சொல்லி வெயிட் பண்ணி அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணணும்.
சாமி கடவுளே பார்த்து பதனமாக போயிட்டு அப்பா.
இன்னும் ஒரு ஈத்துக்கு கூட வச்சுருக்கலாம் அப்படிங்கிறது எங்களோட ஐடியா. பட் ஆனால் பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஒத்து வரல. பால் கறக்கிறதுக்கும் சுத்தமாக முடியல. அவருக்கு கையில் கொஞ்சம் பெயின் ஆயிடுச்சு, நரம்பு பிரச்சனை. அதனால வந்து பால் இதில் வையக்காம்பு ரொம்ப கறக்கிறதுக்கும் கஷ்டம். இன்னொரு ஆளை டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்க முடியாது. மிஷினுக்கு சுரவையே விடமாட்டேது செவலை. சுரவை விடாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். மிஷினுக்கு சுரவை விடாமல் பால் மடியிலேயே தங்கிருச்சுன்னா மடி நோய் வந்துடுது. ஒரு மடி பாதித்தா பரவாயில்ல, நாலு காம்புலையுமே மடி நோய் வந்துடுது.
தண்ணி குடிக்கிட்டு அப்படியே அவருங்க.
அது ரிப்பீட்டடாக வந்து வந்து தொள்ளாயிரம் ரூபாய் ஒரு தடவைக்குனாலும் மாற்றி மாற்றி நம்மளால் செலவு பண்ணவும் முடியல. இது வச்சுருந்தா அடுத்த இதுக்கு இதுன்னாலும் இன்னும் வந்து கடைசிக்கு வச்சு தீனு போட்டு அடுத்த ஈத்துக்கு விற்கலான்னு பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு தான் இது கேட்பாங்க. ஆனால் இதுக்கு தீனு போட்டு த கட்டுப்படி பண்ணுற காசெல்லாம் ஜாஸ்தி. ஏதாவது ஒரு நோய் வந்தாலும் அது கஷ்டப்படுறதை நம்மளால் பார்க்க முடியல. அதனால தான் நாங்கள் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்தோம் ஃபேமிலியாக சேர்ந்து. அதுக்காக எல்லோரும் வந்து இது பண்ண வேண்டாம், மணி பேஸ்டாக தான் இருக்கும்னு. கண்டிப்பாக இது மணி பேஸ்டு கிடையாது. அந்த மாடும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்களும் நினைக்கிறோம்.
தண்ணி குடிக்க விடுங்க.
அது போகிறப்ப எங்களுக்கு உங்களுக்கு பேசுகிறவங்களுக்கே இவ்வளோ வருத்தம் இருக்குன்னா அது போகிறப்ப எங்களுக்கு எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்கள். கண்ணுக்கு அப்போ தான் தண்ணி குடிச்சிட்டு வந்தது. மறுபடியும் பால் கறந்துட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க வியாபாரி வந்து. அதனால பாலெல்லாம் கறந்துட்டு மறுபடியும் அதுக்கு தவிடு தண்ணி காட்டி தண்ணி குடிக்க வச்சு ஒரு இது கோந்தாலையெல்லாம் எடுத்து போட்டோம். சாப்பிட்டு அதுக்கப்புறமா அவங்க கையில் காலில் தொட்டு கும்பிட்டு வியாபாரி கையில் கொடுத்துட்டாங்க. அவங்களும் வாங்கிட்டாங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு.
கலக்கி விடுங்கம்மா.
இருந்தாலும் மாடுக கோழி ஆடு இதெல்லாம் வச்சுருக்கிறப்ப வந்து இப்படியெல்லாம் ஏதாவது ஒன்று விற்றோம்னா மனசு ரொம்ப கனக்கத்தாங்க செய்யுது. இதுதான் காரணம். இந்த மாடு நாங்கள் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் உள்ளூரில் தான் வாங்கினோம். ஐம்பதாயிரம் கொடுத்து வாங்கினோம்.
ஐம்பதாயிரம்னா கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லப்போனால் நாற்பத்தஞ்சு. அப்புறம் மறுபடியும் அவங்க ஒரு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டதுனால அது ஏதோ சம்திங் பிரச்சனை அவங்க இதில் அப்படின்ட்டு நாங்கள் ஃபுல் அமௌண்ட் ஐம்பதாயிரம் சொன்னாங்கன்னு ஐம்பத்தி அஞ்சு அறுபது அந்த ரேஞ்சில் சொல்லி இப்போ ஐம்பதாயிரத்துக்கு வாங்கினோம். நல்லா ஃபேட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ இருக்கு ஆ.
மாடு ரொம்ப லொடுக்குன்னு இருந்தது எங்ககிட்ட வரப்போ, இளைச்சி போய். ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா தவிடு தண்ணி ஃபீடு அதெல்லாம் அதிகமாக நல்லா கொடுத்து அதை நல்லா தாங்க வச்சுருக்குறோம். இப்போ நம்மளுக்கு வந்து அதை கொடுத்தே ஆகணுங்கிற சூழ்நிலை. இன்னும் ஹெச்எஃப் எல்லாம் கன்று போட்டுச்சுன்னா அதை கட்டுறதுக்கும் இடம் இல்லை. இதை வச்சுட்டு பால் கறக்கறதுக்கு ஒரு ஆளை டிபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்தாச்சு. இப்போ என் ஹஸ்பண்ட் எங்கே போனாலும் நான் எல்லா மாட்டுக்குமே மிஷின் தான் போட்டுவிட்டு கையில் கறக்கிறது ஒரு அரை லிட்ரு கால் லிட்ரு தான் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அது நானே கறந்துப்பேன். அதனால தான் வந்து நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாயிருச்சு. எனக்குமே ரொம்ப கஷ்டந்தாங்க. இருக்கிறதுலே நம்ம பண்ணையிலே இது ஒன்றும் தனித்துவமாக தெரிஞ்ச மாடு. மற்றதெல்லாம் கூட ஹெச்எஃப்பு, இந்த செவலை மட்டும்தான் நம்மளுக்கு தனியாக தெரிகிற மாடு. இப்போ வியாபாரி கையில் கொடுத்துட்டோம் பாருங்க மாட்டை. அவங்க அந்த தும்பு கயிறெல்லாம் மாற்றுவாங்கள்ல, அதெல்லாம் மாற்றிட்டுருக்காங்க. போகிறப்ப அது என்ன நினச்சதோ, ஆனால் கன்றுக்குட்டி எல்லாமே பயங்கரமாக கத்துச்சுங்க. அது கன்றுக்குட்டி பக்கத்தில் தானே இருந்தது. அந்த கன்றுக்குட்டி வந்து நல்லா கத்துச்சு.
ஆமாங்க.
வாயில்லா பண்டங்களை வளர்த்துறது பெருசு இல்லைங்க. இந்த மாதிரி ஒருத்தங்கக்கிட்ட அதை நம்மக்கிட்ட இருந்து இன்னொருத்தங்கக்கிட்ட கொடுக்குறப்ப அது ரொம்ப சொல்ல முடியாத வேதனை. ஆனால் சூழ்நிலைன்னு வரப்போ அதை பண்ணித்தான் ஆகணும். நம்மளும் நஷ்டத்துக்கே எல்லாம் பண்ணிகிட்ருக்க முடியாது. இப்போ ஃபீடுக்கு பார்த்திங்கனாலே அமௌண்ட் எவ்வளோ ஜாஸ்தி நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்குது இது மாடுகளுக்கெல்லாம். அதனால வந்து நம்ம அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கணும். நம்ம ஃபுல்லாக வந்து அதாவது எப்படி சொல்கிறது, இரக்க மனப்பான்மையோடவே பார்க்கலாம். பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கடைசியில் பெரிய நஷ்டம் ஆகிறப்ப வந்து இந்த பண்ணையவே இழுத்து மூடிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து அந்த மாதிரி வேண்டாம், இது ஒரு நல்ல முடிவாக எடுத்துடலாம். இன்னி வச்சு அது சிரமப்படுறத பார்க்க முடியாது, நாமளும் சிரமப்பட முடியாதுன்னு தான் கொடுத்துட்டோம். மாடை வண்டியில் ஏற்றிட்டாங்க. வண்டியில் ஏற்றுறப்ப எனக்கு அழுகாச்சியே தாங்க முடியலைங்க. நான் ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுனே தெரியல, சொல்லவும் முடியல. மாடு வச்சுருந்து கொடுக்குறவங்களுக்கு அதோட வலி தெரியும், அது யோசித்து பார்த்தா. எப்படியோ ஒன்றுங்க, எங்கே போனாலும் சரி மாடு வந்து நல்லா இருக்கணும். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் நல்லா யார் கையில் இருந்தாலும் அதை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்கன்னா போதும். ஒவ்வொரு காளைக்கன்னுமே போகிறப்பவுமே நம்ம மனசு அப்படி தான் இருக்கும். அது யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது, அது நல்லா வளரணும் அப்படின்னு. கடவுள் தாங்க துணை எல்லாத்துக்குமே. சேனலில் நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். செவலை மாட்டுக்காக இது பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களோட சப்போர்ட் தான் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வெளியில வந்து பெரிய மாடு மாதிரி தெரியும்.